திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். நமக்கு நேரம் கையில் வேணும். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் கல்லிடுங்குன்று. திருக்கோவிலூர் கல்லிடுங்குன்று. திருக்கோவிலூர் கல்லிடுங்குன்று. திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் கல்லிடங்குன்று. அது ஒரு இது பாரு நடு சென்டரில். சுவாமி சரணம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம்.
எல்லா ஊரும் தண்ணி.
திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். ஆற்று உள்ள வீடு கட்டினவங்க தான் எப்படி போய்க்கு பாரு உள்ள. ஆற்று உள்ள வீடு கட்டினாங்களே, இடம் முடிச்சு எல்லாம் முடிச்சுக்கிட்டு பாரு. ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆறு. திருக்கோவிலூர் ஆறு. திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம்.
திருக்கோயிலூர் தென்பெண்ணை ஆறு, திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆறு, திருக்கோயிலூர் தென்பெண்ணை ஆறு, திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். 2/12/2024, 2/12/2024 திங்கட்கிழமை, 2/12/2024 திங்கட்கிழமை திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். ஆற்று தண்ணீர், டேம் தண்ணீர், டேம் தண்ணி, ஆற்று தண்ணி சென்ற போது எடுத்த படம். ஆற்று தண்ணி, டேம் தண்ணி, ஆற்று தண்ணீர், டேம் தண்ணீர். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். திருக்கோவிலூர் ஆற்றுப்பாலம். கபிலர் குன்று அது இருக்குது பாரு சென்டரில். கபிலர் குன்று, கபிலர் குன்று. திருக்கோயிலூர் ஆற்றுப்பாலம்.
உள்ள போட்டு போறேன்.
ஆ.
ஆப்ரேட்டரா.